திருவள்ளூரில் தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நெற்றியில் பட்டை நாமமிட்டு மடிப்பிச்சை ஏந்தும் போராட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திருவள்ளூர் மாவட்ட தலைநகரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நெற்றியில் பட்டை நாமமிட்டு மடிப்பிச்சை ஏந்தும் நூதன போராட்டமானது தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பின் திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் லூதர்சாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் நாற்பது ஆண்டு காலம் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் மட்டும் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவதாகவும், மேலும் அரசு ஊழியர்களுக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அகவலைப்படியுடன் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவதாகவும், இதனால் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் பழிவாங்கப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தமிழ்நாடு அரசு தேர்தல் கால வாக்குறுதி முன்னூற்றி பதிமூன்றின் படி அரசுக்கு ஆட்சிக்கு வந்தால் இந்த ஓய்வூதியம் முறைப்படுத்தப்படும் என உறுதியளித்தனர். ஆனால் நான்கு ஆண்டுகள் கடந்த பின்பும் இதுவரை ஒரு ரூபாய் கூட உயர்த்தி வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினர். மேலும் இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு காரணியில் ஓய்வூதியம் மற்றும் ஊதிய திருத்தம் செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு இதுவரை அந்த உத்தரவை அமுல்படுத்தவில்லை என்று தமிழக அரசை கண்டித்து நெற்றியில் பட்டை நாமம் இட்டும் மடிப்பிச்சை ஏந்தியபடி கண்டன கோஷங்களை எழுப்பி நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சவரன் நகை தொங்குது இவங்களுக்கு.
அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சி பாரத கட்சியின் மாநில தலைவர்.
தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் பட்டை நாமம் தரித்து பிச்சை ஏந்தும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் பொருட்டு திருவள்ளூர் மாவட்டத்திலே இன்று பட்டை நாமம் தரித்து பிச்சை ஏந்தும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் எதற்காக நடக்கிறது என்றால், நாற்பது ஆண்டு காலம் சத்துணவு திட்டத்திலும் அங்கன்வாடி திட்டத்திலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இன்று இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே ஓய்வூதியம் அளிக்கப்படுகிறது. நாற்பது ஆண்டு கால பணிக்கு அரசாங்கம் கொடுக்கின்ற ஊதிய ஓய்வூதியம் வெறும் இரண்டாயிரம். இது நியாயமா என்று கேட்டுத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி மூன்றில் முன்னூத்தி பதிமூன்றில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ஓய்வூதியத்தையும் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களது ஊதியத்தையும் மாற்றி அமைப்போம் என்று வாக்குறுதி கூறி ஆட்சிக்கு வந்தார்கள். நான்கு ஆண்டு காலம் முடிந்துவிட்டது. ஐந்தாவது பட்ஜெட்டையும் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் வாக்களித்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்குவதாக கூறினார்கள். ஆனால் இன்று அவர்கள் எங்களுக்கு பட்டை நாமம் அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சென்னை அதாவது தமிழகம் முழுவதிலும் அரசாங்கத்தின் மூலமாக அமைக்கப்பட்ட ஏழாவது ஊதிய கமிஷன் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு பெருக்கல் காரணிகள் மூலமாக ஓய்வூதியமும் ஊதியமும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று செவன்த் பே கமிஷன் கூறியது. இதை அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டது. ஆனால் இந்த அரசாங்கம் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கும் இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் காரணி பொருந்தாது என்று கூறினார்கள். இதை சார்ந்து நாங்கள் வழக்காடு மன்றத்திலே வழக்கு தொடுத்தோம். வழக்காடு மன்றத்திலே இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் காரணிகள் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் பொருந்தும் என்று அரசு இந்த நீதி அரசர் உத்தரவிட்டிருக்கிறார். இதன்படி இந்த நீதி அரசருடைய உத்தரவை இந்த அரசாங்கம் இன்றும் அவர்கள் இதுவரை அமல்படுத்தாமல் இருக்கிறார்கள். அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவென்றால், ஒன்று ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ஓய்வூதியம் அதோடு அகவிலைப்படி வழங்க வேண்டும். அல்லது என்றால் நீதி அரசர் வழங்கிய தீர்ப்பின்படி அவர்கள் டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் காரணியின் மூலமாக இந்த ஊதியர்களுக்கு அதை கணக்கிட்டு அந்த ஊதிய விகிதத்தை அதாவது இரண்டாயிரத்தி பதினேழு முதல் வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.